bigg boss எனக்கு போன வருஷம் டைட்டில் தரல, ஆனா இந்த வருஷம் அழகான வாழ்க்கையை கொடுத்திருக்குன்னு நான் சொல்லுவேன்னு vishnu அவர் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. soundarya அவங்களுக்கு பிஆர் டீம் எல்லாம் கிடையாது, அவங்க ரொம்ப நல்லா தான் விளையாடுறாங்க. தயவு செஞ்சு சமூக வலைதளத்துல பேசுற விஷயங்களை பார்க்காதீங்க, அவங்க ரொம்ப நல்லா விளையாடுறாங்க, சேனல்ல எபிசோட் பார்த்துட்டு சொல்லுங்க, அதை பாக்குறவங்களுக்கு தான் அவங்களோட உண்மை முகமே தெரியும் அப்படின்னு vishnu சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நாங்க வந்துட்டு திருமணம் பண்ணிக்க போற முதல் ஜோடின்னு சொல்லுவோம். பிக் பாஸ்ல வந்து இதுக்கு முன்னாடி வந்தவங்களை பத்தியெல்லாம் எனக்கு தெரியாது. மலையாள பிக் பாஸ்ல பியர்லி ஸ்ரீனிஸ் இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. தமிழ்ல நாங்க தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லுவேன். என்ன அவங்க ஒரே சீசன்ல கலந்துக்கிட்டாங்க, நாங்க வேற வேற சீசன்ல கலந்துக்கிட்டோம், அவ்வளவுதான் வித்தியாசம். நடந்ததை பாசிட்டிவா எடுத்துக்கோமே அப்படிங்கிற மாதிரி vishnu பேசியிருக்காரு. soundarya அவங்க கப்பு ஜெயிச்சா எனக்கு தான் ரொம்ப சந்தோஷம். சொல்ல போனா நான் ஜெயிக்க முடியாததை அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா அதுதான் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ரெண்டு பேரும் சேர்ந்து கொண்டாடுவோம் அப்படிங்கிற மாதிரி vishnu அவரு பேசியிருக்காரு. கண்டிப்பா வெளியில வந்ததும் திருமணம் உறுதி அப்படிங்கறத vishnu அவரு சொல்லியிருக்காரு. சோ இதை பார்த்த ரசிகர்களும் vishnu அவருக்கு வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.